அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு 6 மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் 27/12/2023 முதல் மிக வலுவாக 7ஆம் இடமாகிய சப்தமஸ்தானத்தில் அமர்கிறாருங்க. இது மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது செவ்வாயின் பார்வையில் ராசியின் அதிபதியான புதன் பகை கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. ஆனால் அதே சமயம் புதனின் பார்வையில் செவ்வாய் சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவே இந்த தருணத்தில் செவ்வாய் அவரது நட்பு வீடான குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியில் 7ஆம் இடத்தில் அமர்வதால் மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்லதொரு மாற்றம் உருவாகக்கூடிய ஒரு தருணமாகவும், கடவுள் கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. கடவுள் உங்களுக்கு கொடுக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது. ஆட்சி பலத்தை இழந்த செவ்வாய் தனது நட்பு கிரகமான குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியில் 27/12/2023 முதல் வலுவாக சஞ்சரிக்க போகிறாருங்க. செவ்வாய் தனுசு ராசிக்கு வருவது நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் வீரத்தை விளைநிலமாக கொண்டவர் செவ்வாய். பூமிக்காரகன் மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் மிக சிறப்பான அமைப்பில் மிக வலுவாக 3, 6, 11 ஆகிய இடங்களில் அளவற்ற முறையில் நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிப்பாருங்க. அதே போன்று 5, 7 மற்றும் 9 ஆகிய இடங்களிலும் நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரிப்பார். ஆனால் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமரும்போது அவ்வளவு நன்மை நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. அதே போன்றுதான் இரண்டாம் இடமாகிய குடும்பஸ்தானத்திலும் விரயஸ்தானத்திலும் சில சிரமங்கள் இருக்குங்க. தற்போது செவ்வாய் தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசிக்குள் நுழைவதால் இந்த தருணத்தில் கடவுள் கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது. பூமிக்காரகன் மங்களக்காரகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் மிக வலுவாக இந்த தருணத்தில் பல்வேறு விதமான மங்களகரமான நிகழ்வுகளையும், அது மட்டுமல்லாது நீங்கள் நினைக்கக்கூடிய புதிய சொத்துக்களை வாங்குவதற்கான யோகத்தையும் கொடுக்க போகிறாருங்க. பல்வேறு வகையான கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகளுக்கு நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தி தரப்போகிறார். ஏனென்றால் பூமிக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாக இருப்பவர் செவ்வாய்தான். வேகத்தை அதீதமாக வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றல் வீரம் கொண்டவராக இருக்கிறாருங்க. குழப்பமான மனநிலையை தெளிவு கொண்டு வந்து ஒரு செயலை நேர்த்தியாக செய்வதற்கான வீரத்தையும் விவேகத்தையும் கொடுக்கிறார். அதிலும் குறிப்பாக தற்போது அவரது நட்பு கிரகமான குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியில் அமர்வதால் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. தொழில் துறையிலும் தனது ஆதிக்கத்தை மிக அபரிவிதமாக வெளிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிகவும் கடினமான சவால் நிறைந்த காரியங்களை, பணிகளை நேர்த்தியாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறார். இந்த தருணத்தில் பல்வேறு விதமான போட்டிகள், பொறாமைகள் அதீதமாக இருந்தாலும் சாதிப்பதற்கான நல்ல ஒரு வீரத்தை அபரிவிதமாக கொடுக்கிறாருங்க. அதிலும் குறிப்பாக விளையாட்டுத்துறை, மருத்துவத்துறை, பாதுகாப்புத்துறை என அனைத்திலும் நல்லதொரு மாற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறார். அது மட்டுமல்லாது செவ்வாய் தனித்து இருப்பதை விட மற்றொரு கிரகத்துடன் சேரும்போது பல்வேறு விதமான யோகங்களை அள்ளி கொடுக்கிறாருங்க. அதிலும் குறிப்பாக செவ்வாய் சனியுடன் இணைந்திருக்கும் போது அவ்வளவு நன்மை கிடைக்க இயலாத ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் செவ்வாய்க்கு சனி சமகிரகமாக பார்க்கப்பட்டாலும் சனியின் பார்வையில் செவ்வாய் பகை கிரகமாக பார்க்கப்படுவதால் சனியுடன் இணையும் போது அவ்வளவு சிறந்த நன்மை கிடைக்காது. ஆனால் அதே சமயம் இந்த தருணத்தில் செவ்வாயின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. செவ்வாய் சூரியனுடன் இணைவது பல்வேறு வகையில யோகம் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனுடன் மங்களக்காரகன், பூமிக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் இணைவதன் காரணமாக எந்த விதமான பணிகளாக இருந்தாலும் துரிதமாக விரைவாக செயல்படுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. எனவே சூரியனுடன் இணைவதால் இந்த தருணத்தில் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் அபரிவிதமாக கிடைக்கப் போகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறை, உத்தியோக ரீதியாக மிக சிறந்த மாறுதல்களை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறாருங்க செவ்வாய். அது மட்டுமல்லாது செவ்வாய் ஆண் கிரகமாக பார்க்கப்படுகிறார். பெண் கிரகமாக உள்ள சுக்கிரனுடன் இணையும் போது பல்வேறு விதமான மங்களகரமான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறும். குருவுடன் இணைந்தால் அபரிவிதமான செல்வ செழிப்பு நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. அதே போன்று சந்திரனுடன் இணையும் போது நிறைந்த மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக வெளிப்படுத்த போகிறார். இந்த தருணத்தில் சந்திரனுடனும் சூரியனுடனும் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. அது மட்டுமல்லாது மிக விரைவில் புதனுடனும் சுக்கிரனுடனும் இணைந்து தனுசு ராசியில் சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் செவ்வாய் தனுசு ராசியில் சஞ்சரிக்கும் போது பல்வேறு விதமான நன்மைகள் நிறைந்து கிடைக்க போகிறது. ஏனென்றால் சனியுடன் இணையவில்லை. அது மட்டுமல்லாது சனி செவ்வாய் பார்வையும் ஏற்படாததால் பல சிரமங்கள் குறைவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறதுங்க. நட்பு கிரகங்களாக இருக்கக்கூடிய பல கிரக நிலைகளுடன் இணைவது மட்டுமல்லாது குருவின் சுப பார்வையும் அபரிவிதமாக இந்த தருணத்தில் செவ்வாயின் மீது கிடைக்கிறது. செவ்வாயின் மீது குருவின் சுப பார்வை அதீதமாக விழக்கூடிய இந்த தருணத்தில் திட்டமிட்டதை விட மிக சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கும். அதிலும் குறிப்பாக இந்த தருணத்தில் சனி கும்பராசியில் அமர்ந்து விருச்சிக ராசியை பார்க்கிறார். அது அவ்வளவு நன்மை தரக்கூடிய அமைப்பு இல்லை. எனவே தற்போது தனுசு ராசிக்கு மாறக்கூடிய நிகழ்வு என்பது கடவுள் கொடுக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது என்பதை உறுதிப்படுத்துகிறாருங்க செவ்வாய். செவ்வாயின் அமைப்பு மிக சாதகமான ஒரு அமைப்பாக பார்க்கப்படுவதால் பல்வேறு விதமான நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது. செவ்வாயின் அமைப்பு இப்படி இருக்க மிதுன ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் 6 மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பல்வேறு வகையில நன்மையும் அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரிக்க போகிறாருங்க. எதிர்பார்ப்புகள் இந்த தருணத்தில் பூர்த்தியாகும். 7ஆம் இடமாகிய சப்தமஸ்தானம் கலஸ்திரஸ்தானம் வலுப்பெறக்கூடிய தருணத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறுங்க. திட்டமிட்டபடி அனைத்து விதமான காரியங்களையும் காரிய தடைகள் இல்லாமல் நிவர்த்தி செய்வதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது செவ்வாயின் பார்வை மிக அதீதமாக ஜென்ம ராசிக்கும் 2, 10 ஆகிய இடங்களிலும் கிடைக்கிறதுங்க. செவ்வாய் மிக வலுவாக ஜென்ம ராசியை பார்ப்பதால் மங்களகரமான பல நிகழ்வுகள் நடைபெற போகுதுங்க. மங்களகாரகன் பூமிக்காரகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஜென்ம ராசியை பார்ப்பதால் புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகமும் மங்களகரமான பல பொருட்களை வாங்கி பல்வேறு விதமான மகிழ்ச்சிகரமான நிகழ்வுகளை இனிதாக பெறுவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் அள்ளி கொடுக்கிறாருங்க. இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது 8ஆம் பார்வையாக 2ஆம் இடமான குடும்பஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. எனவே குடும்ப ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்க போகிறது. அது மட்டுமல்லாது 4ஆம் பார்வையாக தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானத்தை பார்க்கிறார். 10ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய செவ்வாயின் ஆதிக்கம் என்பது தொழில் உத்தியோக ரீதியாகவும் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. புதிய வேலை வாய்ப்பு, தொழில் ரீதியாக முன்னேற்றம், லாபம் அதிகரித்தல் போன்ற அனைத்தையும் அபரிவிதமாக இந்த தருணத்தில் நிச்சயமாக கொடுப்பாருங்க. செவ்வாயின் அமைப்பு மிக வலுவாக இருப்பது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் 7ஆம் இடமாகிய சப்தமஸ்தானத்தில் செவ்வாய் அமர்வதால் பெண்மணிகள் நினைத்த காரியங்கள் அனைத்தையும் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்.